ஆண்டவர் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல வார்த்தையை தந்திருக்கிறார். சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நாலாம் வசனம், கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்வார். நம்முடைய இருதயத்தில் ஆண்டவரிடத்தில் அநேக காரியத்தை நீங்கள் விண்ணப்பத்தோடு கேட்டிருக்கலாம். ஆண்டவரே, வீடு இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு ஒரு வீட்டை தாருங்க. பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லையே, திருமண வாழ்க்கைக்கு ஒரு ஏற்ற துணையை தாருங்க. பிள்ளைகளுடைய படிப்பு காரியத்துக்காக ஜெபித்திருக்கலாம். ஒவ்வொரு காரியத்திற்காக, தொழிலுக்காக ஜெபித்திருக்கலாம், ஊழியத்திற்காக ஜெபித்திருக்கலாம். இப்படி அநேக காரியம் உங்களுடைய இருதயத்தினுடைய பாரம் போல இருந்து நீங்கள் ஜெபித்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் இந்த நாளில இயேசு சொல்கிறார், உன் இருதயத்தின் வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி தருவேன். உன் இருதயத்தினுடைய காரியத்தில் இருந்த இருக்கிற அந்த காரியம் என் முன்பாக வந்து இருக்கிற, அதனால தான் நிறைவேற்றி தருவேன் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். நீங்க விசுவாசிக்கும் பொழுது நிச்சயம் நடக்கும். பாருங்க, வேதத்தில் படிக்கும் பொழுது ஆபிரகாமுடைய இருதயத்தில் ஒரு வேண்டுதல் இருந்து, ஆண்டவரே நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன் என்று சொல்லிட்டு ஆண்டவர் அவனுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தார். ஆகாருடைய இருதயத்தில் ஒரு புலம்பல் காணப்பட்டது. அன்னாளுடைய இருதயத்தில் ஒரு புலம்பல் காணப்பட்டது. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அவர்களுடைய இருதயத்தின் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கிறார். வேத மனிதனுடைய தாவீதினுடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். இன்றைக்கு ஏன் உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஏன் நிறைவேற்ற மாட்டாரா? நிறைவேற்றுவார், நிச்சயம் நிறைவேற்றி தருவார். சந்தேகப்படாதங்க, விசுவாசிங்க. அது சின்ன காரியமோ பெரிய காரியமோ ஒவ்வொரு பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நிறைவேற்றி கொடுத்தார். தேவ ஊழியர்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார். உங்களுடைய இருதயத்தில் என்ன காரியமாக இருந்தாலும் இன்றைக்கு முழங்கால் படியிட்டு ஆண்டவரிடத்துல விசுவாசத்தோடு கேளு, என் இருதயத்தின் வேண்டுதல்களை அப்பா நீ நிறைவேற்றி தருவீர் என்று நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி இயேசுவின் மேலே அந்த பூரண நம்பிக்கை உங்களுக்கு வந்து விட்டால் நிச்சயம் அதை நிறைவேற்றி ஆண்டவர் தருவார். நிச்சயம். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில தொழில் ரொம்ப முன்னேற்றம் இல்லாதபடிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் அவங்களுடைய இருதயத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு பாரம் இருந்து கொண்டே இருந்தது. என்னைக்கு இந்த தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், இந்த வியாபாரத்தை என்னைக்கு ஆசீர்வதிப்பார், என்னைக்கு உயர்த்துவார் என்று சொல்லி.
ஆனால் அந்த மனிதன் ஒவ்வொரு காரியத்துக்கும் ஸ்தோத்திரத்தோடும் ஜபத்தோடும் வேண்டுதல்களோடும் கர்த்தரிடத்தில் தன்னுடைய இருதயத்தில் இருக்கிற பாரத்தை சொல்லி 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 ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். ஒரு நாள் வந்தது, கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தார், அவருடைய எல்கைகளை பெரிதாக்கினார். இன்றைக்கு அவருடைய தொழிலை பார்க்கும் பொழுது ஒரு உன்னதமான இடத்துல ஆண்டவர் கொண்டு வைத்திருக்கிறார். பாருங்க, அந்த இருதயத்தினுடைய வேண்டுதலை கர்த்தர் அந்த மனுஷனுக்கு கொடுத்தார். இப்படி யாரு கேட்டாலும் ஆண்டவர் கொடுப்பார். அதனால இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறார். விசுவாசிப்பீங்களா? விசுவாசிக்கிறவங்க கண்களை மூடுங்க, இந்த வார்த்தையை பிடிச்சிடுங்க. ஆண்டவரே, என் வீடு இல்லாமல் இருக்கிற ஆண்டவரே, நான் செபிக்கிறேன், வீடை தந்ததற்காக நன்றி என்று சொல்லுங்க. தொழிலில் தடையாக இருக்கிற ஆண்டவரே, என் தொழிலை ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க. தொழிலை ஆசீர்வதிப்பார். அநேக ஆண்டுகளாக ஊழியத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கிற உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதலை கர்த்தர் அருள் செய்வார். ஒரு பெரிய எழுப்புதலை உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கட்டளையிடுவார். நிச்சயம் தரப்போகிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். விசுவாசிங்க, நம்முடைய தேவன் சகலவற்றையும் செய்ய வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அதனால் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை பரலோக தேவன் நிறைவேற்றப் போகிறார். கண்களை மூடுவோமா? உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோக தகப்பனே, ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல நாளில் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நல்ல வார்த்தையை கொடுத்ததற்காக நன்றி. இருதயத்தின் வேண்டுதல்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு அருள் செய்ததற்காக நன்றி. எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றி போடுங்க அப்பா. எல்லா தடைகளையும் மாற்றி போடுங்க அப்பா. நம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சிப்படுத்துங்க, சந்தோஷப்படுத்துங்க, நிம்மதியாக வைங்க அப்பா. யாரும் இருதயத்தில் இருந்து இனி புலம்பிக் கொண்டு நம்முடைய பிள்ளைகள் இருக்கக்கூடாது. கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், வதித்தார், என் விண்ணப்பத்தின்படி என் ஜெபத்தின்படி கர்த்தர் நிறைவேற்றினார் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகள் சொல்ல வேண்டும். நீர் கொடுத்ததற்காக நன்றி, நீர் கொடுத்ததற்காக நன்றி, அவருடைய விண்ணப்பத்தின்படி நிறைவேற்றினதற்காக நன்றி. God bless you. கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆமென். Praise the Lord.